யார் லைவுக்கு வந்திருக்கிறீங்க? வாங்க. யாருமே காணுமே. லைவ்ல இருக்கிறீங்க, வரலாம். யாருமே லைவில் வரலையே, நோட்டிஃபிகேஷன் வரலையா? வாங்க கோவிந்தராஜ், வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஸோ நெட்ஒர்க் வரல, எங்கள் கோயில் தான் உட்காந்துருக்குறேன். என்ன ஒரு லைக் போட்டிங்களா? சரி சரி, சாப்பிட்டாச்சா? என்னம்மா சிரிக்கிறீங்க? கோயிலில் உட்காந்துக்கிறேன்னு. என்ன பண்ணுறது, அங்கே தான் நெட்.
இல்லை பிரபு, பிரபு லைக் போடல. சாப்பிட்ணும் போகிறேன், இப்போ மேலே 2 மணிக்கு மேலே போகிறேன். நீங்கள் சாப்பிட்டீங்களாம்மா? அங்கே டவர் வரல, அதுதான் இங்கே அந்த ஃபோன் வந்ததுனால கட்டாயிருக்கும். ஃபோன் பண்ணிட்டாங்க யாரோ. பிரபு சாப்பிட்டீங்களா? கோவிந்தராஜ் டிஸ்பிளே மாற்றணுன்னா அது மாற்றுறது புதுசாக வாங்கிடலாம். அவர் ஒரே கமாண்டோட கிளம்பிடுவார். பிரபு, மகா பிரபு. ஒரு கமாண்டு ஒரு லைக் போட்டு அவ்வளோதான். அவ்வளோ மறுபடியும் கடைசியாக வருவார். என்ன பண்ணுறது, ஒரு வேலை எப்படியோ பாவம். அவங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்கும், வேலை விட்டுட்டு நம்மளை வந்து பார்க்குறாங்கன்னா ரொம்ப பாராட்டலாம். நான் கரெக்டாக சாப்பிட்ற டைமுக்கு நல்லா போடுறேன். அப்போ ஏதோ சாப்பிட்ற டைமுக்கு வந்து நம்மளை எட்டிக்கு பார்ப்பாங்களே அப்படின்னு. நேற்று இது மழை வர மாதிரி இருந்தது, மழை வரல. ஏன் யாரும் வரல? யாரையுமே காணுமே. நெட்வொர்க் வரலையோ இங்கேயும். ஒருத்தனும் காணுமே. 3 பேர் இருக்கிறீங்க, லைக் போடலாம். இல்லை கமெண்ட் காட்டலையான்னு தெரியல எனக்கு. யாராவது லைவ்ல இருந்தால் ஒரு கமெண்ட் போடுங்க. மாரிமுத்து, கோவிந்தராஜ், பிரபு 3 பேர் தான் வந்துக்குங்க. 3 பேர் தான். என்ன போகுது?
கமெண்ட்டே வரலையே. யாரும் கமெண்ட் போட்டாங்களே தெரியல. உட்காந்தா நீ எறும்பு தொல்லை தான் தாங்க முடியும். நான் இருக்கிறீங்களா? வேப்பம்பழம் சாப்பிட்றதுக்கு அந்த எறும்புங்கெல்லாம் கீழே போகுது. அது என்ன மேலே விழுவுது, காற்றுக்கு அப்படியே கொட்டுது. யாரோ ஒருத்தர் பார்த்துருக்குறீங்க. ரெண்டு பேருக்கு கமெண்ட் காட்டலையோன்னு தெரில. கமெண்ட் எனக்கு ஷோ ஆகலை. கமெண்ட் வரலன்னு நினைக்கிறேன். இந்த சிம் வந்துட்டு பெரிய தலைவலி வந்து. கட் பண்ணியாவது போடலாமான்னு பார்க்குறேன். தேவி வந்திருக்கிறீங்களா? லைவுக்கு இருக்கிறீங்களா? கமெண்ட் காட்டுது இல்லையான்னு சொல்லுங்கள். எனக்கு காட்டல. இருக்குதா? வினோத் வாங்க வினோத். மூணாவது லைக்கா? வாங்க வாங்க. இவ்வளோ நேரம் கமெண்ட் யாரும் வரலன்னு நான் டென்ஷனாக இருக்கிறேன். கமெண்ட் எனக்கு ஷோ ஆகலைன்ட்டு. நெட்ஒர்க் வரமாட்டேங்க எங்கள் வீட்டை. இப்போ ஒரு மாதமாக எனக்கு நெட்ஒர்க் பிரச்சனை தான். வினோத் சாப்பிட்டீங்களா? நெட்ஒர்க் இல்லைன்னு தான் இங்கே வந்து உக்காந்துருக்குறேன். எங்கள் வீட்டுக்கிட்ட வரதில்ல, அதனால் நைட் நெட் போகிறதில்ல. ஹாய் அண்ணா. வினோத் ஹாய், சாப்பிட்டியா? நான் சாப்பிட்ணும் 2 மணிக்கு லைவ் முடிச்சுட்டு போய் சாப்பிட்றேன்.
அங்கே வீட்டுக்கிட்ட நெட்டே வரல. அதான் நைட்லேயும் போடுறதுக்காக வரல. சிம்மு சேஞ்ச் பண்ணிடலான்னு பார்க்குறேன். இன்னும் ஒரு வாரம் பேலன்ஸ் காலி பண்ணிவிட்டு நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் போகணும் 2 மணிக்கு மேலே. 2 மணிக்கு மேலே தான் சாப்பிடுவேன். இப்போ சாப்பிட்டதுன்னா 11 மணிக்கு தான் சாப்பிடுவேன். காலையில் டீ குடித்தாவே அதே காலையில் 2 டீ ஆயிடுது. 2 டீ சாப்பிட்டாலும் மறுபடியும் டிஃபன் சாப்பிட்டு ஒரு டீ குடிப்பேன். அது வயிறு ஃபுல்லாக இருக்கும். மறுபடியும் 2 மணிக்கு மேலே சாப்பிட்டு அது 3 மணிக்கு டீ, அப்புறம் சாயங்காலம் ஒரு 9 மணிக்கு சாப்பாடு. மேலே அந்த வேப்ப மரத்துலேருந்து சின்ன எறும்பு கொட்டுது. அது அப்படியே கடிக்குது, சன்னமாக கடிக்குது. இன்னும் நீ பலன் சொல்கிற மத்தியானத்தில் சொல்லு. சரி சரி, சொல்லு சொல்லு. சேனல் மானிட்டேஷன் ஆகுமான்னு சொல்லு. சாமிக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். மீசே நல்லா இருக்கியா? ஆமாவா? போட்டு எங்கே ரொம்ப நாளாக காணோம். ம். சாமிக்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறேன், சேனல் மானிட்டேஷன் ஆகுமான்னு சொல்லுதான்னு பார்க்கலாம். அப்போ கேட்டுக்கிறேன், கேட்கல. இன்னைக்கு என்னமோ மத்தியானம் பேசிட்டு இருக்குது சாமி. மீசை நல்லா இருக்குதா? மூஞ்சி மேலேயே முகத்தையே பூ போட்டாங்க. பாருங்க தெரியாரு. ஆஹா, இவர் தான் எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்கிறார். காலையில் இவர் தான் பார்ப்பேன். எங்கள் வீட்டுக்கிட்ட நெட்டு வர மாட்டேங்குது. நான் தான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன். அதுதான் வீடு. ஐயோ மீசை நல்லா இருக்கு, நல்லா இருக்கும் மீசை. இங்கே நல்லா குளிர்ச்சியாக இருக்குது காற்று. அதனால் இங்கே வந்து உக்காந்துருக்குறேன் அமைதியாக. காற்று வாங்க போறேன்.
சொல்லு, நான் கேட்குறேன். ம், சீக்கிரம் சொல்லு. ராம ஆஞ்சநேயா, சொல்லு சீக்கிரம். சேனல் மானிட்டேஷன் ஆகணும்னா சொல்லு. சொல்லுவார். கேட்கலையே. ம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? போட்டி சேனல் மீசே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே கமாண்டோடு போயிட்டீங்க. லைக் போட்டியா? சேனலுக்கு ஒரு சேனலுக்கு ஒரு கமெண்ட் போடு, ஒரு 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 வீடியோ கமெண்ட் போடணும். சேனல் பார்க்கணும், ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. வினோத், நீங்களும் ஒரு கமெண்ட் போட்டுருங்க. எல்லாரும் என்னோடய வீடியோக்கு ஒரு கமெண்ட் போட்டிங்கன்னா உங்கள் சேனல் வந்து பார்ப்பேன். உள்ளே போயிருந்தா மறுபடியும் தேட முடியறதில்ல. ம், நானா சேலம் பக்கம், சேலத்துக்கு அந்த பக்கம். ராஜேஷ் தார் போகுது. இது தருமபுரிக்கும் சேலத்துக்கு சென்ட்ரல் இருக்கிறேன் நான். மேட்டூர் டேம் பக்கம் இருக்கிறேன். அந்த வண்டியில் தார் போகுது. தார் ரெடி பண்ணுறாங்க. மேலே தார் ரெடி பண்ணி போகுது. எங்கேயோ ரோடு போட்டிருப்பாங்க, ரோடு போட்டுட்ருக்குறாங்களாட்டுங்க. தார் ஃபேக்ட்ரிக்கு இது மேலே ஒரே வாசனை, வீட்டுக்கிட்டே வாசனை, ஒரே தார் வாசனை. என்ன பண்ணுறது? ம். ராஜேஷ், உங்களுக்கு சேனல் இருக்குதா? சேனல் இருந்தால் எனக்கு ஒரு கமெண்ட் போட்டிருப்பா, நான் பார்க்குறேன். ஒரு லைக் போட்டு. மீசுக்காரர் ஆளே காணோம். 15 நிமிஷம் ஆச்சு. 3 பேர் இருக்கிறீங்க, கமெண்ட் போட மாட்டேங்கிறீங்க. 10 பேர் வராங்க, 5 லைக்கு தான் விழுகுது. ம்.
ஏய், இங்கே தான் படுத்து வீட்டுக்கு போக மாட்டியா? நாய் காலையிலேருந்து இங்கே படுத்துருக்குது. இங்கே தான் இருக்கிறீங்க. சாப்பிட்டாச்சையா? சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை, நான் 2 மணிக்கு மேலே போகிறேன். லைவ் முடிச்சுட்டு தான் போகணும். லைவ் முடிச்சுட்டு போகிறேன். என் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சேனல் தான் நான் வந்து பார்க்குறேன். சேலம் ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கிறேன். 2 பேர் இருக்கிறீங்க. எப்படி வராங்க பாருங்க. பசங்களுக்கு ரொம்ப. நானா விவசாயம் பண்ணுறேன். விவசாயம் பண்ணுறேன். விவசாயம்தான். இப்போ ரெஸ்ட் டைம். மழை எங்கள் ஊரில் கம்மி, மழை ஜாஸ்தி வரல. கிணத்துல தண்ணி இல்லை, கம்மியாக தான் இருக்குது. எதுவும் பண்ண முடியாது. இந்த வருஷம் எங்கள் ஊரில் மழையே இல்லை. இப்படியே தான் மோடமாக தான் இருக்குது. போன வருஷமும் மழை இல்லை, இந்த வருஷமும் இல்லை. 2 வருஷம் ரொம்ப ஏமாத்திடுச்சு. மழைக்கு ரொம்ப கஷ்டம். தண்ணி கிணத்துல தண்ணி இல்லை, கம்மியாக தான் இருக்குது. அது பண்ண ஒரு அரை ஏக்கரை கூட ஒன்றும் பண்ண முடியாது. மோட்ரு எடுத்தால் 5 நிமிஷம் கூட போடாது, காலியாகி போயிடும். அதனால் நாங்கள் விவசாயம் பண்ணல, சும்மா ஓட்டி விட்ருக்குறேன். மழை வந்தால் செய்யலாம், இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது. மழையை நம்பித்தான் நாம் இருக்கிறோம். மழை இல்லைன்னா ஒன்றும் இல்லை. 2 வருஷம் ரொம்ப மோசம். நாங்கள் சாமந்தி பூ வைப்போம். இப்போ மழை வந்தால் சாமந்தி, இப்போ செடி சாமந்தி செடி வச்சா நம்ம ஆயுத பூஜைக்கு பூ வரும். இந்த ரோட்டில் போனால் நம்ம பெங்களூர் மெயின் ரோடு போகலாம். பெங்களூர் மெயின் ரோடு போய் ஜாயிண்ட் ஆகும். 2 கிலோமீட்ரு.
5 பேர் இருக்கிறீங்க, 5 கமெண்ட் போடுங்க, 5 கமெண்ட் போடுங்க, 5 லைக் போடுங்க. 20 நிமிஷம் ஆச்சு நான் லைவ் போட்டு. போட முடியாதுடாவா? போடலன்னா போ, நான் ஒன்றும் போடுன்னு நான் ஒன்றும் சொல்ல கிடையாது. என்னோட நண்பர்கள் அருமையான ஆள். ஐயா சாப்பிட்டீங்களா? 5வது லைக்கு. வாங்க வாங்க மைந்தன், வணக்கம். இன்னைக்கு தான் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா? மைந்தன் சாப்பிடணும் மைந்தன். போகிறேன், 2 மணிக்கு போகிறேன். 2 மணிக்கு மேலே போய் சாப்பிட்லாம். எங்கள் வீட்டுக்கிட்ட டவர் வரலன்ட்டு இங்கே வந்தேன். அதுதான் வீடு. இன்னும் ரெடி பண்ணல. சீட்டெல்லாம் பிடுங்கிட்டு மறுபடியும் பழைய மோல்டு போட்டுடலான்னு ஐடியா பண்ணிட்டேன். அந்த வர்ற மாதம் இல்லை, அடுத்த நானா விவசாயம்தான், விவசாயம்தான். வேறு என்ன தொழில் பண்ணுறது நம்மளது அதுதான் விவசாயம்தான். மழை வரல எங்கள் ஊரில், மழையே இல்லை. இந்த வருஷம் ரொம்ப மோசம். போன வருஷமும் இல்லை, இந்த வருஷமும் இல்லை. பாரு மோடமாக தான் இருக்குது. கிளைமேட்டெல்லாம் பாரு ஃபுல்லு மோடமாக இருக்குது. ஆனால் மழை இல்லை, ஒரு தூறல் கூட இல்லை. நேற்று ஃபுல்லாக வேறு பக்கம்லாம் மழை பெஞ்சுது. வீடு நல்லா இருக்குது, அது மோல்டு போடணும். வீடு ஷீட்டெல்லாம் வேண்டாம், போட்டுடலான்ட்டு ஐடியா பண்ணிட்டேன். இந்த மாதம் வேண்டாம், அடுத்த மாதம் ஆடி மாதம். ஆடி போய் ஆவணியில் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆவணியில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படியே தோட்டத்து பக்கம் போகலாம். கமாண்டு தெரியும், கொஞ்சமாக தெரியும்னு நினைக்கிறேன். கண்ணு கூசுது வெயிலுக்கு. அடுத்த மாதம் போட்டுடலாம் மோல்டு. அடுத்த மாதம் மோல்டு போட்டுடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணிட்டேன். பயமாக இருக்குது இந்த காற்று மழைக்கெல்லாம் பயந்துட்டு தான் ஓட்டிட்டெல்லாம். இதெல்லாம் நேற்று தான் ஓட்டினேன், சும்மா ஓட்டு விட்டுட்டேன். அந்த புல்லு நிறையா இருக்குதா, எல்லாம் விர ஜாஸ்தி வந்துடும். அதனால் ஓட்டு போட்டுக்கிறேன். சளி பிடிச்சிக்கிச்சு. எங்கள் ஊரில் மயிலுங்க தான் பயம், பஞ்சமே இல்லை. தெரியுது அவங்களுக்கு, எல்லாம் ஓட்டியிருக்கிறேன்.
யாரும் கமாண்டே வரலையே. ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்களா? மூணு பேர் ஜீரோவில் காட்டுது. லா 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 லா. யார் இருக்கீங்க? ரெண்டு பேர் இருக்கிறீங்க மாட்டேங்குது. வீடு சூப்பராக இருக்கு. இது காராம.